ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் என்னோடய வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏனுங்க எல்லாரும் சௌக்கியங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆனால் நான் எப்போ குக்கிங் பண்ணாலும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, தோசை தான் சுட போகிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு ஹெல்த்தியாக வேணும்னா இப்போ நான் செய்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக பேசுகிறேன்னா, நான் தோசை சூப்பராக சுடுவேன். எப்போவுமே நம்ம புதுசாக செய்யும்போது ஒரு பதட்டம் வரும். இப்போ நம்ம வழக்கமாக செய்கிறது தானே, அதனால ஒரு பதட்டம்லாம் இல்லை. இன்றைக்கி கண்டிப்பாக நான் சூப்பராக செய்வேன். வாங்க பார்க்கலாம்.
அது செய்யறதுக்கு நான் ஒரு கப் அரிசி, ஒரு கப் பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, உப்பு. அரைக்கும் போது கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஆட் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை. அரிசி பச்சை பயிறு எடுக்கும் போதில் ஒரே கப்பில் மெஷர்மெண்ட் எடுங்க. தோசைக்கு தேங்காய் சட்னி செய்யலான்னு பார்த்தா தேங்காய் இல்லை, அதனால் வெங்காய சட்னி செய்யலான்னு பிளான் பண்ணியாச்சு.
மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, நாலு வரமிளகா. இதுதான் நான் வந்து கார சட்னிக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். இதை அப்படியே அரைக்க சொன்னாங்க. ஆனால் எனக்கு அது நான் சாப்பிட்டதில்ல, அதனால நான் வணக்கியே போட்டுக்கலான்ட்டு வணக்கிட்டேன்.
இந்த வணக்கின வெங்காயத்தை யாருக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எப்போ வீட்டில் எங்கள் அம்மா இந்த மாதிரி செஞ்சாலும் அதுலேருந்து நான் பாதி வெங்காயத்தை தூக்கிடுவேன். இந்த தோசை ரெசிபிக்கு மட்டும் நான் ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக பேசுகிறேன்னா, எங்கள் வீட்டில் நான் எப்போல்லாம் தோசை சுடுறோமோ அப்போல்லாம் நான் தான் சுடுவேன். ஆனால் எனக்கு மட்டும் எந்த நாயும் சுட்டு தராது, அவங்களுக்கெல்லாம் மட்டும் நான் சுட்டு தருவேன். பச்சை பயிர் தோசை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்னா, இதில் ஹை ப்ரோட்டீன் இருக்குது, ஹை ஃபைபர் இருக்குது, லோ கேலரிஸில் இருக்குது. இதில் இருக்க கார்போஹைட்ரேட்னால நமக்கு ரொம்ப எனர்ஜியாகவும் இருக்கும். சுகர் இருந்தால் அதை கட்டுப்படுத்துறதுக்காகவும் இது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணலாமா? என்ன தேங்காய் சட்னி மட்டும்தான் எனக்கு குறையாக இருக்குது. தேங்காய் சட்னி இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். தேங்காய் இல்லையே. இன்னும் இந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட்டான தோசை சுடலான்ட்டு தோணுது. செய்யலாமான்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
ஓகேங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.